பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, எட்டு மாதங்களை கடந்து ஒன்பதாவது மாதத்துக்குள் புகுந்திருக்கிறது பாலஸ்தீனத்தை மீட்கின்ற அந்த பெரும்போர். இது இந்த ஒன்பது மாதங்களாகவும் பாலஸ்தீன மக்கள் தந்திருக்கின்ற விலை மிகப்பெரியது. அவர்களுடைய எதிர்கால சந்ததியினர் அழிக்கப்படுவது மட்டுமல்ல, நிகழ்கால சந்ததியினரும் அழிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய சோகம் எவ்வளவு பெரியதோ அதே போல அவர்களுடைய தியாகமும் பெரிது. அவர்கள் இறைவனிடத்தில் பெறுகின்ற கூலியும் மிக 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 பெரிது. அந்த வகையில் அவர்கள் ஏறத்தாழ நாற்பத்தி ஆறாயிரம் பேர், முப்பத்தி ஆறாயிரத்துக்கு அதிகமான பேர் நேரடியாக பிணங்களாக கண்டுபிடிக்கப்பட்டவர்கள். பதினொன்னாயிரம் பேர் இடிபாடுகளுக்கிடையே சிக்கி கண்டுபிடிக்காம கண்டுபிடிக்க முடியாமல் போனவர்கள். இது முடியாமல் போனதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம், இஸ்ரேல் யூஸ் பயன்படுத்துவது அந்த அப்பாவிகள் மீது குண்டுகளை வீச பாஸ்பரஸ் குண்டுகள் என்று சொல்லக்கூடிய அந்த பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துகிறது. இந்த பாஸ்பரஸ் இந்தியாவில் எப்படி அறிமுகம் என்று சொன்னால், குஜராத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்துக்கு பிறகு அந்த இடிபாடுகளுக்கு இடையே இருந்த பிணங்களை மீட்கக்கூடிய முடியாமல் அவை அழுகி அதிலிருந்து விஷக்கிருமிகள் வெளிப்போந்தன என்பதனால் இந்த பாஸ்பரஸை உள்ளே தூவிவிட்டால் அவை பொசுங்கி போகும் என்பதற்காக பயன்படுத்தப்பட்டவை. அந்த குண்டுகளை பயன்படுத்துவதால் இடிபாடுகளிடையிலே இருப்பவர்கள் பொசுங்கி போகிறார்கள் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் காசா பகுதிகளில். இப்படி நாற்பத்தி ஆறாயிரம் உயிர், அதில் குறிப்பாக பதினையாயிரம் குழந்தைகள், பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள், ஐநூறுக்கு மேற்பட்ட மருத்துவர்கள், நானூற்றி அறுபத்தி நாலு பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் என்று அளிக்கப்பட்ட நிலையிலும் மிகப்பெரியதொரு மாற்றத்தை இந்த உலகத்திற்கு இது கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் நோக்கர்களின் கணிப்பு. நாமும் அதையே நம்புகிறோம். அதாவது தொடக்க நாட்களில் இது ஏழாவதோ எட்டாவதோ யுத்தம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் போராளிகள் குழுக்கும் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கும். அப்பொழுது போராளிகள் ஒரு ஒரு வருத்தத்தை வெளிப்படுத்துவார்கள். இது அல் அக்ஸா மாஸ் பள்ளிவாசலுடைய மீட்பு போர், பாலஸ்தீனா நம்மளுடைய பூர்வீக குடி, அதை மீட்பதற்கு, அந்த நிலத்தை மீட்பதற்கு நாங்கள் எடுக்கிற முயற்சியில் அல் அக்ஸா மீது பாத்தியதை உள்ள இந்த முஸ்லிம் உலகம் சைலண்டாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, பார்வையாளராக இருக்கிறது. இன்னும் சொன்னால் அரபு நாடுகள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இஸ்ரேலோடு கைகுலுக்கி கொண்டு இஸ்ரேலோடு ஒப்பந்தங்களை போட்டு அதற்கு பணங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு வருத்தத்தை தெரிவிப்பார்கள். இந்த முறை அது இல்லை.
இந்த முறை ஆறு போராளிகள் குழுக்கள் இஸ்ரேலுக்கு காசா பகுதிக்குள்ளாலேயே பதிமூணு போராளிகள் குழுக்கள், அண்மையிலே வந்த நாசர் சலாஹுதீன் பிரிகேட் கூட சேர்த்து கொண்டால் இவ்வளவு போராளிகள் குழுக்கள், பதிமூன்று போராளிகள் குழுக்கள் ஒன்றாய் நின்று சண்டையிடுகின்றன. அவற்றில் மிக அதிகமாக வெளிப்பட்டது இந்த எட்டு மாதங்களிலும் என்னவென்று சொன்னால், இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சுப்பீரியர் ஆர்மரி என்று சொல்லக்கூடிய ஆயுத பலத்தில் இவர்கள் அனைவரையும் மிஞ்சி நிற்பது. இந்த ஆயுத பலத்தில் இரண்டு வகைகளை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, ஆயுதங்கள் மிக மலிவான விலையில் தயாரிக்கப்படுகின்றன. இஸ்ரேல் கொண்டு வரக்கூடிய ஒரு மெர்காவா டேங்கு ஏழு மில்லியன் டாலர் என்று சொல்கிறார்கள். அதை அடிப்பதற்கு இவர்கள் பயன்படுத்துவது இரநூறு இரநூறு அல்லது முந்நூறு டாலர்களில் தயாரிக்கப்பட்ட மிக மலிவான மிக மலிவான செல்ஸ் அல்லது ஏவுகணைகள். ஆக காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் என்று சொல்லக்கூடிய உற்பத்தி செலவில் மிகவும் மலிவானவை, அதே சமயத்தில் அவை அளிப்பவை மிகவும் காஸ்ட்லியான அதிக செலவில் தயாரிக்கப்பட்டவை. இது ஒன்று. அடுத்தது, ஆயுதத்தில் ஆயுதத்தில் பெரிய அளவில் இஸ்ரேல் கண்டுபிடித்த அல்லது உலகத்தில் அது பெரிய அளவில் வியாபாரம் செய்ய செய்த அயன்டோம், ஆரோ ஆரோ இவையெல்லாம் இன்று செயல்படாமல் ஆக்கியிருக்கிறது. நான் இந்து பத்திரிகையில இருந்து ஒரு தலையங்கத்தின் ஒரு வரியை உங்களுக்கு படித்து காட்டினேன். அது வந்து your deterrence is does is proven incapable twice, ரெண்டு முறை. ஒன்று is Iran தாக்கிய போது ஒன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்பொழுது ஹிஸ்புல்லா தாக்குவது ஒன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. டெல்லவீவ் வரை ராக்கெட்டுகளை ஏவ முடியும் என்று போராளிகள் குழுக்களும் காட்டியிருக்கிறார்கள். அப்போ வான்வெளியில் நீ ஏற்படுத்திய அந்த பாதுகாப்பு, அந்த தடை, அந்த வளையம் உடைக்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த அயன்டோமை சல்லி காசுக்கு எவனும் வாங்க மாட்டான் என்ற அளவுக்கு மாறி இருக்கிறது. இது ஆயுதத்தில். அடுத்தது நுண்மான் நுழைபுலம் டெக்னிக்ஸ் என்று சொல்லும்போது அதிலும் இவர்கள் முன்னே நிற்கிறார்கள் என்று ஹவுதீஸ் வைத்திருக்கக்கூடிய கடல் ஆயுதங்களுக்கு எதிராக அமெரிக்காவிலே ஒன்றும் இல்லை. அமெரிக்காவே மத்திய தரைக்கடலில் இருந்து தன்னை பின்வாங்கி கொண்டது என்பது வரலாறு. அமெரிக்கா ஹூத்திஸுடைய இந்த தளவாடங்கள் எவ்வளவு மலிவாக தயாரிக்கப்படுகின்றன என்பதை ஆராய்ந்து கொண்டிருப்பதாக சொல்லுகிறது. அடுத்தது வேவு பார்ப்பது. வேவு பார்ப்பதில் அக்டோபர் ஏழு தாக்குதலே இஸ்ரேலுடைய எல்லா அறிவுபூர்வமான செயல்களையும் அழித்துவிட்டோம் என்பதனுடைய பச்சையான பிரகடனம்தான் அக்டோபர் ஏழு. அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் சைபர் செக்ஷன்ல தங்களை ஈடுபடுத்தி கொண்டு ஆய்வுகளிலே தங்களை ஆழ்த்தி கொண்டு இருப்பவர்கள், மூழ்கி கொண்டு இருப்பவர்கள் அதிகமாக பார்ப்பது இந்த போராளிகள் குழுவினுடைய சைபர் அட்டாக்குகள் எப்படி நடக்கின்றன என்பதுதான். அப்போ அறிவு ரீதியாகவும் ஆற்றல் ரீதியாகவும் உற்பத்தி ரீதியாகவும் அவர்கள் எல்லா விதத்திலும் மிஞ்சி விட்டார்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இஸ்ரே டமாஸ்கஸில் சிரியானுடைய தலைநகரில் முஜாஹிதீன்களுடைய போராளிகளுடைய ஒரு ஒரு மாநாடே நடந்திருக்கிறது. அந்த மாநாட்டில் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அறுபத்தி ரெண்டு பேரை தன்னுடைய குடும்பத்தில் ஒரே குடும்பத்தில் இழந்தவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றாக கூடி பல நல்ல முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். இந்த சங்கமம் இந்த உலகத்திற்கு புதுசு. இஸ்லாத்தை கொள்கையாக கொண்ட இஸ்லாத்தினுடைய ஒழுக்க மாண்புகளை பின்பற்றி யுத்தம் செய்கிற குழுக்கள் எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கின்றன. இன்றைக்கு நாற்பத்தி ஆறாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்பதை கண்டவுடன் அதிர்கின்ற, அனுதாபப்படுகின்ற, அழுகின்ற நேயர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் போராளிகள் குழு ஒரு அப்பாவியை கூட கொலை செய்வதை அவர்கள் விரும்பவில்லை, செய்யவில்லை. ஆப்கானிஸ்தானிலே பெர்மன் என்பவர் ஒய் we lost என்ற நூலை எழுதுகின்ற போது சொன்னார், நான் என்னுடைய இராணுவத்தினரை பாதுகாக்க முடியாமல் அவர்கள் இறந்தார்கள், பதிலுக்கு நாங்கள் தாக்கியதெல்லாம் அப்பாவிகள், ஆனால் போராளிகள் ஒரு அப்பாவியை கூட தாக்கவில்லை. ஏன்னா அமெரிக்காக்காரன் அங்கே போய் நிற்கல ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளால, அல்லது நேட்டோ நாடுகள் ஐம்பத்தொரு நாடுகள் சேர்ந்து தான் அந்த யுத்தத்தை நடத்தியது. அப்போ இன்றும் அவர்கள் அந்த இஸ்லாமிய நெறிமுறைகளுக்கு உட்பட்டு தங்களுடைய போரை நடத்துவது, ஹாஸ்டேஜஸ் என்று அழைத்து செல்லப்பட்டவர்களை அவர்கள் வைத்திருக்கின்ற பக்குவம், பண்பு, கேப்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய நித்த நித்தம் பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது இஸ்ரேல் மீடியா மறைக்கிறது. கேப்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அக்டோபர் ஏழிலிருந்து இன்று வரைக்கும் கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர், அதாவது போரில் கிட போரில் கை கைது செய்யப்பட்டவர்கள், பிரிஸ்னஸ் ஆஃப் வார் என்று சொல்கிறார்கள். அது இதில் எல்லாம் அந்த நெறிமுறைகளை அவர்கள் இன்னும் மாற்றவில்லை. அவன் கொண்டுட்டா, அப்பாவிகளை கொண்டுட்டா நம்ம கையில் இருக்க கொலை செய்வோங்கிறது இஸ்ரேலுடைய புத்தி. இது இஸ்லாத்தினுடைய வழிமுறைக்கு உட்பட்டதல்ல. இதனால் இறைவனுடைய மிகப்பெரிய கருணை அவர்களுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் விட மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், கோலான் ஹைட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த யுத்தத்தில் பறிபோன இடங்களில் ஒன்று இப்பொழுது மீட்கப்படுகிறது, மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது மீட்கப்படும். இந்த ஜெருசலம் நாளை இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் கொண்டாடி கபலீகரங்களை செய்து கொண்டு போய் கொண்டிருக்கின்ற பென்கருடைய ஆட்கள், சியோனிசத்திலும் தீவிரவாதிகள், அவர்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் ஐம்பத்தி ஏழாவது வெற்றி நாளை, ஜெருசலம் வெற்றி கொள்ளப்பட்ட நாளை கொண்டாடுகின்ற தினத்தில் கோலான் ஹைட்ஸ் என்று அன்றைக்கு பறிபோன இடத்தை மீட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் விட அதிகமாக இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தோற்றம் மாறுகிறது. இனி ஐக்கிய நாடுகள் சபையும் அதன் அமைப்புகளும், அதனால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகள், I C C International Criminal Court, I C J International Court of Justice, UNRWA United Nations Relief and Work Agency, இவற்றில் தோற்றங்கள் எல்லாம் இனி மாறும். வீட்டோ பவருக்கு ஒரு முடிவு வரும். ஏனென்று சொன்னால் இதில் அமெரிக்கா ஐசிசி வாரண்டை புட்டினுக்கு யூஸ் பண்ணுவதற்கு மூணு நாள் மூணு வாரம் எடுத்துக்கொண்டது. இன்னும் அந்த வாரண்டை நத்தியானுக்கும் ஹெல்விக்கும் கேலண்டுக்கும், இப்போ ஹெல்வியை விட்டு விட்டார்கள், கேலண்டுக்கும் ஜோ கேலண்டுக்கும் இது பிடிவாரண்டை பிறப்பிப்பதை தடை செய்வது மட்டுமல்ல, அதற்கு சாங்ஷன்ஸ் என்ற பொருளாதார தடையும் விதித்திருக்கிறார். இப்போ அமெரிக்காவினுடைய முழு முகமும் வெளியே தெரிந்து விட்டது. இதில் என்னன்னா, நம்ம நாலஞ்சு பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டதுங்கிறது இல்லை, அல்லது இஸ்லாத்தையோ முஸ்லீம் அதை பின்பற்றுகின்ற முஸ்லீம்களுக்கோ தெரிந்து விட்டது என்ற இல்லை, அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களின் கடைசி மாணவன் வரைக்கும் அதை தெரிந்திருக்கிறான். அதற்கு எதிராக போராடுகின்றான். வெறுமனே கொடி பிடித்து கோஷம் போடுவதல்ல, புத்தகங்களை வெளியிடுகிறார்கள். நேற்று பிரான்ஸ் நாட்டில் ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது, என்சைக்ளோபீடியா ஆஃப் காசா கில்லிங்ஸ். காசாவில் நடந்த படுகொலைகளினுடைய க கருவூலம் என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள், வெளியிட்டு இருக்கிறார்கள். ஒரு ஒரு ஜெய்தூன் மரம் வெட்டப்பட்டால் கூட, அழிக்கப்பட்டால் கூட, குண்டு வெடிப்பில் அழிந்தால் கூட அதையும் பதிவு செய்கின்ற பழக்கம் காசா ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு இருக்கிறது. அவற்றையெல்லாம் புத்தகமாக போட்டு மாணவர்கள் தங்களுக்கிடையே அதை கொண்டு சென்று கொண்டு இருக்கிறார்கள். World student movements for Gaza, world student மீட்பு student movement for Palestine, you people of Palestine, you are not alone, we are with you என்ற கோஷங்களோடு அந்த மாணவர்கள் வருவது பல ஆயிர ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளாக சிலுவை போர்களின் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பணத்தை அள்ளி கொட்டி வளர்த்த இஸ்லாமோபோபியோ என்ற இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் உள்ள வெறுப்புகள் தரைமட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இஸ்லாத்தை அவர்கள் எப்படி புரிந்து புரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் த்ரூ ஜஸ்டிஸ், நீதியின் வழியாக புரிந்து கொள்கிறார்கள். ஏன் இந்த போராளிகள் அத்தனை இழப்புகளுக்கு இடையேயும் சரண்டர் ஆகாமல், விட்டு கொடுக்காமல், அமெரிக்காவும் இஸ்ரேலும் அள்ளி கொட்டுகின்ற பணத்துக்கு அடிமையாகாமல் போராடி கொண்டு இருக்கிறார்கள்? இந்த சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் படிக்கின்ற முதல் பாடம். நீதிக்காக போராட வேண்டும், அதற்காகவே முஸ்லிம்கள் வாழ வேண்டும் என்பது இந்த மாணவர்கள் கண்டெடுத்து அவர்களுடைய சிட்டின் அண்ட் டீச்சிங் அதாவது உள்ளிருப்பு போராட்டங்கள், உள்ளிருப்பு கல்விக்கூடங்கள் ஆக மாற்றிக்கொண்டவர்கள் எடுத்து சொன்னது. ஆகவே நீதிக்கு நிலைத்து நிற்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய வழிமுறை என்பதை தெரிந்து கொண்டு அதன் வழியாக ஏன் நிலைத்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் ஈமான் பலமாக இருக்கிறது. அவர்கள் இறைவன் மீது கொண்ட நாட்டம், அவர் நிச்சயமாக உதவி செய்வான் என்ற நாட்டம், இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற இழப்புகளுக்கெல்லாம் இறப்புக்கு பின்னால் வரும் மறுமை என்ற மறு உலக வாழ்க்கையில் நன்மை இருக்கிறது என்ற நம்பிக்கை, ரிசிலன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். இதை இந்த எண்டூரன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லலாம், ஸ்டெட்ஃபாஸ்ட் என்று சொல்லுவார்கள், நாம் சபுர் என்று சொல்லுவோம். அதாவது பொறுமை. பொறுமை என்றால் கோழைத்தனம் அல்ல. பொறுமை என்றால் இது போன்ற கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு இஸ்லாத்தின் நெறிமுறைகளில் நின்று நீதிக்காக போராடுவது, அதில் வருகின்ற இழப்புகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது என்பதுதான் என்பதை இப்பொழுதே நாம் பள்ளிக்கூடங்கள் நடத்தாமல், பல்கலைக்கழகங்கள் நடத்தாமல், திரைப்படங்கள் எடுக்காமல் அந்த மாணவர்களுக்கு புரிய வைக்க முடிகிறது. இதை அடிப்படையாக கொண்டு பல தாவாக்கள், தாவா முகாம்கள் நடக்கின்றன. அந்த தாவா முகாம்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது உலகம் முழுவதும் என்று சொன்னால், இந்த யூத பெருங்குடி மக்கள் அதில் அதிகமாக கலந்து கொள்கிறார்கள். அதை பற்றி ஒரு தனி காணொலியில் பார்ப்போம். ஆக இந்த உலகம் மிகப்பெரியது ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. முஜாஹிதீனுடைய மாநாடு அதை மாற்றுகிறது. அடுத்தது டி என்று சொல்லக்கூடிய டி எட்டு என்று சொல்லக்கூடிய எட்டு வளர்ந்து வரும் இஸ்லாமிய முஸ்லிம் நாடுகளினுடைய ஒரு கூட்டத்தை ஈரான் ஏற்பாடு செய்கிறது. ஈரான் உலகம் முழுவதும், அரபு உலகம் முழுவதும் முதலில் ஒரு கல்வியை கற்றுக்கொண்டு இருக்கிறது. இந்த அமெரிக்காவின் பிடியில் இருந்த அரபு நாடுகளை மீட்கின்ற மிகப்பெரியதொரு வேலையை செய்து கொண்டு இருக்கிறது. அது எங்கிருந்து வருகிறது என்றால் மக்களின் அடிமனத்தில் இருந்து, அடிமனதின் ஆழத்தில் இருந்து வருகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இந்த மாற்றம் எப்படி முடிகிறது என்பதை நாம் தொடர்ந்து கண்காணித்து வருவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.